நொறுங்க தின்றால் 100 வயது என்ற பழமொழியை வந்து நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நிதானமாக சாப்பிட்றதுனால ஜீரண சக்தி வந்து அதிகரிக்கும். உணவு வந்து நம்ம வாயிலேயே நல்லா அறப்பட்டு உமிழ்நீர் கலந்து அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு ஜீரண சக்தி மட்டும் இல்லை, சீக்கிரமாக ஜீரணமும் ஆகும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எப்படி வந்து இந்த ப்ராசஸ் நடக்குது, நம்ம வாயில் சாப்பிட்ற உணவு வந்து வயிற்றுக்குள்ளே போய் என்னென்ன மாதிரியான ப்ராசஸ் நடக்குது, அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை தவறாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to health diary channel. இன்றைக்கி அவசரமான உலகத்தில் வந்து நம்ம எதை நோக்கி ஓடுறோன்னா, சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் நம்ம வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். ஸோ நம்ம சாப்பிடும் பொழுது மென்று சாப்பிட்றதே கிடையாது, அப்படியே முழுங்கிடுறோம். இந்த மாதிரி முழுங்கிறதுனால உடலில் வந்து பல பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. நம்ம சாப்பிட்ட பிறகு நம்ம உணவுக்கு வந்து என்ன நடக்குது? உணவோட பயணம் பார்த்திங்கன்னா நம்மளோட வாயில தான் தொடங்குது. நம்ம சாப்பிடும்போது நம்ம பற்கள் வந்து என்ன பண்ணுது, உணவை வந்து சிறு சிறு துண்டுகளாக உடைத்து உமிழ் நீரோட கலந்து அந்த உணவு வந்து செரிமானத்துக்கு எப்படி போகுதுன்னா, ஒரு பந்து மாதிரி கலவையாக மாற தொடங்குது. அப்புறம் உமிழ்நீர் வந்து இருக்கிற அந்த ஈரப்பதம் வந்து முழுங்குறதுக்கு வந்து எளிதாக உதவுது. அடுத்து என்ன ஆகுதுன்னா, நமது வாயிலிருந்து ஒரு குழாய், வெற்று குழாய், அதாவது துளை மாதிரி ஒரு குழாய் வழியாக தான் உணவு வந்து வயிற்று பகுதியை நோக்கி போகுது. அங்கே தான் மெக்கானிசம், அதாவது சக்தி வாய்ந்த ஒரு கிரைண்டர் நம்ம வயிற்றுக்குள்ளேயே இருக்குது. அதுதான் நம்ம வந்து சத்துக்கள் எல்லாம் பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு உதவுது. இப்போ வந்து வயிற்று பகுதியில் இருக்கும் அந்த உணவு குழாய் மூலமாக வந்து அந்த பந்து மாதிரி மாறி அது வந்து ஒரு பை மாதிரி இருக்கிறதுல சென்று அடுத்து தான் வந்து எங்கே போகுது, குடலுக்கு போகுது. இந்த கலவை வந்து நுரை திரவமாக மாறி குடலுக்கு வந்து போகுது. நமது உணவு வந்து சிறுகுடலில் வந்து இன்னும் அதிகமாக அந்த உணவை வந்து அறப்பட்டு அதில் இருக்கிற சத்து ஊட்டச்சத்துக்கள்லாம் எடுத்துக்குது. இந்த செயல்முறையை வந்து எது எதெல்லாம் பண்ணுதுன்னா, கல்லீரல், கணையம், பித்தப்பை. இவை என்ன பண்ணுது, கொழுப்பு, புரோதம், கார்பன் டை ஆக்சைடு, அதாவது மாவு சத்து, இதை வந்து செரிமான சாறுகளை வந்து வெளியிடுது. சிறுகுடலேருந்து பெருகுடலுக்கு போய் அதுலேருந்து தண்ணீரை அனைத்தையுமே நீரையும் வெளியேற்றுது. இது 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 வெளியேறும் போது என்ன ஆகுது, திடமான ஒரு கழிவாக மாறுது. அந்த கழிவு வெளியேறதுக்கு முன்னாடி தற்காலிகமாக அந்த மலக்குடல்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து நுழையுது. ஜீரண சக்தியோடைய சிஸ்டம் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். நம்ம சாப்பிட்ற உணவு வந்து வாய் வழியாக ட்ராவல் பண்ணி அந்த உணவு குழாய் மூலமாக வயிற்றுக்கு போய் அதுக்கப்புறம் பெருங்குடல் சிறுகுடலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்கே போகுதுன்னா மலக்குடலுக்கு, தேவையில்லாத கழிவுகளை வந்து மலக்குடலுக்கு போகுது. ஸோ ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க, எளிதாக ஜீரணமாகக்கூடிய உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.